இன்றைய Seithigalai Urakka Solvom.
அப்படின்னா உடனே அது இந்த ஆன்லைன் இல்லாமலே உங்களுக்கு கட்டுறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க.
தண்ணி இல்லாமல் அவருக்கு எல்லா இடத்துலையும் ரோட்டில் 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 வந்து தண்ணி கொடுத்துருக்காங்க. தண்ணி இருக்கக்கூடாது, இன்னும் ஓடி தண்ணி அது நல்லா இல்லை. அதே போல் சாக்கடை கலவை கட்டியதாக எங்களோட பெட்டிஷன் கொடுத்து இருபது வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே வந்து பார்க்கவே இல்லை. இந்த பார்த்துட்டே வச்சுட்டே தண்ணி வீட்டுக்குள்ள போகுது, கிணத்துல போய் வந்து பாருங்க. நீங்கள் வந்து பாருங்க.
அது நான் வெளியில போறதுக்குன்னா தண்ணி அங்கிட்டு வந்து அங்க
பார்க்கணும்.
எந்த தண்ணி எனக்கு கொஞ்சம் பேரை வந்து விடுங்க.
அடைச்சிட்டாங்க, அங்கிட்டு போக முடியல. எல்லாரும் வீட்டுல கழுவி தண்ணி எல்லாம் விடுறாங்க.
சாக்கடையே விடுறாங்க.
விடவும் அந்த தண்ணி வந்து இந்த வீட்டுக்கு இருக்கிற ஃபுல்லாக அது நிறைஞ்சு எல்லாமே தண்ணி உள்ள போகும்போது வெளியில போகும்போது வா- வாய்ப்பு கிடையாது. அந்த
பார்த்தாங்க. அதை ஒன்று மூடணும், திறந்து கட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆமா, அது வேண்டாம்னு விட்டோம், அடைச்சாதான்.
இப்போ ஆறு ஏழு மாதம்
அதை என்ன விடாம அந்த உடச்சி லாக் பண்ணாங்க.
ரெண்டா வீட்டுல தண்ணி விடுறாங்களா, அவங்க வந்து அடைச்சிக்கிறாங்க.
இல்லை அப்படின்னா போர்டை வச்சு மறிக்க வைக்கணும்.
அப்படி இருந்தா அவன் கட்டுற மாதிரி ஐடியா கொடுத்து அப்புறம் பண்ணிக்கலாம்.
இதே இந்த எப்படின்னா மேடம், ரோடு உயர்ந்துருச்சு.
இப்பதான்
ரேட்டு அதை பத்து பதினஞ்சு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கட்டினாங்க.
இல்லண்ணா, இப்பதான் கட்டினாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்
அந்த ரேஷன்
இப்போ தான் கட்டுறாங்கப்பா,
இருந்துச்சு,
எப்ப
இப்போ தான் கட்டுறாங்க.
இப்பதான் கட்டினாங்க.
ரோடு ரோடு கட்டுறாங்க. ஆமாம், இப்போ தான் கட்டுறாங்க.
கட்டி ஒரு ஆறு எட்டு வருஷம் ஆகல, இப்பதான் கட்டினாங்க.
நான் சொன்னேன், ரொம்ப பயப்பட கட்டக்கூடாது, அது வழி வழி பண்ணுங்க, என்ன இல்லை பண்ணுறேன்.
இல்ல முதல்ல இல்ல இல்ல இந்த ரோடு போடும்போது கட்டினதா முதல்ல இருந்துச்சா?
இது இல்லை இல்லை அதுக்கு ம்.
உரிமை கட்டணம் மற்றும் இதர வரியில்லா வருவாய் இனங்களை இணைய வழியில் வசூல் செய்திட இணையதளம் மூலமாக ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மூலமாக ஆரம்பிக்கிறது டிராக்டர் இந்த மாதிரி இல்லை.
மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இப்போ வந்து பூராமே கார.